இன்றைக்கி Thursday எங்கள் வீட்டில் கீரை கடையிறோம். எப்படி கீரை கடையிறதுன்னு சொல்கிறேன் நான். அதுக்கு பாலக்கீரை கடையிறேன். அதுக்கு வந்து 100 கிராம் வந்து நம்ம துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அது ஒரு இது 30 கிராம் அளவு அது போட்டுக்கலாம். பச்சை பருப்பு இதுவும் வந்து ஒரு 30 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா வந்து 3 பருப்பு சில பேர் துவரம் பருப்பு மட்டும் போட்டு கடைவாங்க. ஆனால் கூட இந்த 2 பருப்புகளும் போட்டால் 3 பருப்பும் போட்டாக்கா நமக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது பாலக்கீரை மட்டும் இல்லை, சிறுகீரை, அதுக்கப்புறம் அரைக்கீரை, வல்லாரக்கீரை, எல்லா கீரைக்குமே இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் வந்து ஒரு கட்டுக்கு அளவு சொல்லியிருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். பண்ணிட்டு வந்தாச்சு. பருப்பு இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா கீரையை இதில் போடணும். கீரை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மூடிடலாம். அவ்வளோதான். ஸ்டவ் பற்ற வச்சு போட்டுட்டு விசில் போட்டுடலாம். வந்து ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வேக வச்சா போதும், வெந்துடும். எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டு வேக வைக்கலாம். எங்கள் வீட்டில் தோட்டத்தில் டிசம்பர் பூ பூத்திருக்கு. இது ரோஸ் கலர் டிசம்பர். இந்த டிசம்பர் மாதத்தில் பூக்காது, ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி மந்தில் தான் பூக்குது. அது ஏன்னு தெரியல. இது வந்து ரோஸ் கலர். இங்கே பாருங்கள், இது வந்து நாம கலர். அதுக்கு பின்னாடி இது ஒரு ரோஸ் கலர். அப்புறம் செம்பருத்தி ஒன்று பூத்திருக்கு. எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. வெங்காயம் ஒன்று அரிஞ்சிட்டேன். வெங்காயத்தை அதில் போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலையை போட்டாச்சு. தக்காளி போட்டுடலாம். நான் உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம பாருங்கள், வாஷ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். சுடு தண்ணி வச்சு அதில் வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு காலிஃப்ளவர் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா சுடு தண்ணியில் நல்லா இதுவாகிடுச்சு, ஊறிடுச்சு. அதில் வந்து பூச்சி ஏதாவது இருந்தால் கூட போயிடும். இப்போ இதை வந்து நல்லா இது பண்ணி வடிகட்டிட்டு இதில் போட்டுடலாம். காலிஃப்ளவரையும் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூள் போட்டுடலாம். வீட்டு மிளகா பொடி 2 ஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலவிட்டு மூடி போட்டாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து வெந்துடும். வெந்துட்டோன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். வெந்தவுடனே நான் காட்டுறேன். இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. இது கீரை வந்து வெந்து முடிஞ்சிருச்சு. இது திறந்து பார்த்து தாளிக்கணும். எங்கள் வீட்டில் வந்து வடித்த சாதம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். குக்கர் சாதம் எங்களுக்கு பிடிக்காது. தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி போயிடுச்சு. இதில் வந்து கத்திரிக்காயை நம்ம முருங்கைக்காவை அலசி வச்சுருக்கோம். அதை எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அடிக்கடி இந்த பொரியலை செய்வேன். வீட்டு மிளகாத்தூள் தான் 2 ஸ்பூன் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம். இதை ஒரு பரட்டி பரட்டி விட்டுடலாம். நல்லா தண்ணி ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். கலரிட்டு அவ்வளோதான். மூடியை போட்டு மூடிட்டோம்னாக்கா கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் காலவரில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி சமையல் வந்து காலிஃப்ளவர் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் கீரை, அதுக்கப்புறம் வந்து ரசம். நேற்று Thursdayன்றதுனால நான்வெஜ் செய்ய மாட்டோம் எங்கள் வீட்டில். அதனால் வந்து பாபா பூஜை பண்ணுவேன் நான். அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து வெஜ்ஜு தான் இன்றைக்கி. எப்போவுமே 2 பொரியலோடு தான் நான் சமையல் செய்வேன். அதனால் வந்து காலிஃப்ளவர் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், கீரை இன்னும் தாளிக்கலை. அதுக்கப்புறம் ரசம். ரசத்தில் வந்து இந்த பாருங்கள், இந்த ரசம் கூட்டி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மிளகு, ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேன். ரசப்பொடிலாம் எங்களுக்கு பிடிக்காது. நான் டெய்லியுமே மிக்சியில் அரைச்சி போட்டு தாளித்து இதை இது பண்ணுவேன். கொஞ்சம் காரமாக தான் நாங்கள் ரசம் சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில். அதனால் ரசப்பொடியை அந்த அளவுக்கு பிடிக்கிறதில்ல. டெய்லியே இந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணி போட்டு தான் நான் தாளித்து இது பண்ணுறது. ரசத்துக்கு போய் மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரசத்துக்கு பொடி பண்ணிட்டேன் பாருங்கள். இதெல்லாம் பொடி பண்ணிவிட்டு இதில் போட்டுட்டு அவ்வளோதான். ரசம் இதை தாளிச்சிட வேண்டியது தான். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. இது ரசத்துக்காக கடுகு பொரிஞ்சிடுச்சு. ரசத்தில் ஊற்றியாச்சு, நல்லா பொரியட்டும். இது காஞ்ச மிளகா போட்டாச்சு. இது வந்து கீரைக்கு தாளிப்பு. ஒரு கொதி வரட்டும். சும்மா லைட்டாக இது பண்ணாலே போதும். ஒரு பபிள்ஸ் மாதிரி வரும். வந்தாலே இறக்கிடலாம் நம்ம ரசத்தை. இன்னும் கருவேப்பிலை கொத்தமல்லி போடணும் அதில். சாப்பாடு தயாராகிடுச்சு. பாருங்கள், சுட சுட சாதம். இங்கே கீரை கடையில் இருக்குது. நல்லா பருப்பு போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் 3 பருப்பு போட்டு செஞ்சால். இங்கே வந்து காலிஃப்ளவர் பொரியல் இருக்குது, கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், இங்கே வந்து ரசம். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணணும். 9 o'clockலாம் கிளம்பிடுவாங்க. டைம் ஆகிடுச்சு.